வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்று ஒரு நல்ல நாள். காலையில் சித்தானந்த சாமி கோயில் வழக்கம் போல் திங்கட்கிழமை காலையில் போயிட்டு அடுத்து என்ன என்ன யோசிக்கும் போது கீழ்ப்புத்துப்பட்டு ஐயனார் கோயில் பின்புறம் அமைந்துள்ள ஸ்ரீலஸ்ரீ லட்சுமண சுவாமிகள் சர்க்குரு சித்தானந்த லட்சுமி சா லட்சுமணசாமி திருக்கோயிலுக்கு போகணும் தோணுச்சு, போனேன். முதல்ல திங்கக்கிழமைங்கிறதுனால நம்ம மஞ்சினீஸ்வரர் ஐயனார் கோயில்லையே கொஞ்சம் அதிக நேரம் கூட்டம் அதிகமாக இருந்தது. நேற்று திருமண நாள், திருமணங்கள் நடந்து கொண்டிருந்தது. அங்கே தரிசனம் முடிந்து பின்புறம் இப்படியே போனால் ரொம்ப பக்கம்னு சொன்னாங்க. நான் செருப்பு போட்டே பழகி போனதுனால காலில் செருப்பு இல்லாமல் பின்பக்கம் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது என்னாங்க. நடந்து போனேன். கிட்டத்தட்ட அது ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரம். வெறுங்காலோடு நடந்தது ஒரு புதிய அனுபவம். நல்ல வலியோடு நொண்டி கிண்டி நடந்து போய் அந்த ஜீவசமாதியை அடைந்தேன். ரொம்ப ஒரு அற்புதமான சூழல், இயற்கை, இன்னும் சொல்லப்போனால் காட்டுக்கு நடுவில் என்று கூட சொல்லலாம். ஒரு சிறு குளத்துக்கு எதிர்ப்புறம் அமைந்துள்ளது. அங்கே போகும்போது சில பக்தர்கள் உட்கார்ந்து அமர்ந்த நிலையில் சுவாமிகளுக்கு நடந்த அபிஷேகங்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் போன நேரம் கரெக்டாக தீபாராதனை நடக்கும் நேரம். இந்த தீபாராதனை நடக்கும் நேரம் அங்கே அந்த நேரத்தில் எலக்ட்ரிசிட்டி இல்லை. அதனால் சுவிட்சு போட்டால் அந்த டம் டம்முன்னு அடிக்கிற அந்த சவுண்டு இல்லாதனால அங்கே இருந்த அர்ச்சகர் யாராவது மணி அடிங்க என்று சொன்னார். உடனே ஒரு பெண்மணியும் ஒரு இளைஞரும் ஆளுக்கு ஒரு மணி, இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு மணியை பிடித்து கொண்டு ஒலி எழுப்பினார்கள், மலியோ மணியோசை. அப்போ தீபாராதனம் காமிக்கப்பட்டது. நல்ல நிறுத்தி நிதானமாக பொறுமையாக தீபாராதனை நடந்தது. ஆச்சரியமான ஒரு விஷயம், அங்கே பக்தர்கள் உட்காந்துருந்த மாதிரி சில பைரவர்கள், அதாவது நாய்களும் படுத்திருந்தது, உட்கார்ந்திருந்தது. மிக அமைதியாக உறக்கத்தில் இருந்தது. எப்போ தீபாராதனை காமிக்க போகிறாங்கன்னு ஐயர் சொன்ன உடனே, ஐயர் இல்லை ஒரு பூசாரி, அவர் சொன்ன உடனே டக்குன்னு அந்த நாய்களும் எழுந்தது. மணி ஓசைக்கு ஈடாக தங்களது குரலை உயர்த்தி ஒரு ஆனந்த கூச்சலிட்டது பார்த்து ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆ அன்ட்டு அந்த கோயிலை கொஞ்சம் சுற்றி சுற்றி வந்தேன். அந்த கோயில் ஒரு புத்துக்கு மேலே அமைஞ்சிருக்குது. அந்த புத்து பாதுகாக்கப்படுது. அந்த புத்துலேயும் ஒரு ஜீவசமாதி அதுக்கு கீழே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த புத்து மேலே ஒரு சாமியின் உருவம் கூட அமைச்சிருக்கிறாங்க. மிக அற்புதமான சூழல். மன அமைதி வேண்டுவோர் கண்டிப்பாக போக வேண்டியது. சரி, இந்த ஸ்ரீலஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு ஸ்ரீ லட்சுமண சுவாமிகளோட வரலாறு என்னன்னு கொஞ்சம் பார்த்தோம்னா, இவர் நம்ம பாண்டிச்சேரி சண்முகாபுரம், மேட்டுப்பாளையம் போகிற வழியில் இருக்குது பாருங்கள் சண்முகாபுரம், அங்கே இருக்க மீனாட்சிப்பேட்டையில் தான் பிறந்திருக்கார். சிறு வயதிலேயே ஆன்மீக நாட்டம் கொண்டு இருந்திருக்கிறாரு. மக்களால் அவர் பிறப்பிலேயே ஞானம் கொண்டவர் என்ன பாராட்டப்பட்டிருக்கிறார். சிறிது காலம் இல்லற வாழ்க்கையிலையும் வாழ்ந்திருக்கிறார். அப்படி இல்லற வாழ்க்கையில் வாழ்ந்த பிறகு அங்கே மீனாட்சிப்பேட்டையில் இருக்கிற அம்மன் கோயில்லையும் முனீஸ்வரன் கோயில்லையும் பல காலம் அங்கேயே படுத்து உறங்கி துறவு வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கிறார். இப்படி போன காலங்கள் கடந்த பிறகு பல ஊர்களுக்கும் கால்நடையாக நடந்து போய் தனது தவ வாழ்க்கையையும் துறவு வாழ்க்கையும் தொடர்ந்திருக்கிறார். அப்படி சில ஆலயங்களில் அவர் படுத்து உறங்கும்போது இரவுகளில் இந்த நவகண்டம்னு ஒரு யோகா இருக்குது. அதாவது தன் உடம்பையே கை தனி, கால் தனி, உடம்பு தனி, தலை தனின்னு பிரித்து வச்சுருவாங்க சித்தர்கள், சித்துகள் செய்வாங்க. அந்த மாதிரி பிரித்து வைத்து தூங்குவாராம். அப்போ பல பேர் அதை பார்த்து நேரடி சாட்சிகளாக இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தர் தனது போக்கில் போய் வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கடைசியாக கீழ்ப்புத்துப்பட்டு இருக்கிற ஐயனார் கோயில் மஞ்சனீஸ்வரர் ன்னு பெயர் பெற்ற மஞ்சனீஸ்வரர் ஆலயத்தில் பல காலம் தங்கியிருந்திருக்கிறார். இந்த மஞ்சனீஸ்வரர் பற்றி நம்ம யூடியூப் சேனலில் தனியாக ஒரு பதிவு இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பல ஆயிரம் குடும்பங்களுக்கு குலதெய்வம் அந்த மஞ்சனீஸ்வரர். ஸோ இந்த சித்தரையாவோட குலதெய்வமாக கூட இருந்திருக்கலாம். அதனால் அவர் அங்கே தங்கியிருந்திருக்கிறாரு. அப்படி தங்கின காலங்களில் பலருக்கு பல நல்ல விஷயங்களை செஞ்சுருக்கிறார். அதாவது அவர் சில வாழ்த்து சொற்கள் சொன்னாலே அவங்களோட தொழில் வளர்ந்துருக்குது, கல்வியில் சிறந்திருக்கிறாங்க, திருமணத்தடை நீங்கி இருக்குது, வியாபாரம் பெருகி இருக்குது, குழந்தை பேருக்கிட்டே இருக்குது, தீராத நோய்கள் தீர்ந்திருக்குது. அப்படி ஒரு நல்ல ஆத்மாவாக அவர் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல அவர் கையால் சில பொருள்களை வாங்கினாலே விருத்தி அடையும் என்கிறது ஒரு குறிப்பாக சொல்கிறாங்க. மரக்காணத்தில் இருந்த ஒரு செல்வந்தர் அவரோட வீடு கட்டுறதுக்கு முதல் கல்லை ஐயா தான் எடுத்து கொடுக்கணுன்னு அவர் அங்கே கூப்பிட்டு போய் அந்த கல்லை எடுத்து கொடுத்ததுனால அவர் பெரிய தொழிலதிபராக வளர்ந்ததாக ஒரு செவி வழி செய்தியும் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆத்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர் மாதம் இருபத்தொன்றாம் தேதி ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த ஐயனார் கோயிலோட பின்புறம் உள்ள பத்மசூரன் குளம் ன்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தோட கரையில் போய் உட்காந்து தவம் செய்யும் நிலையிலேயே ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. ஐயாவை அடக்கம் செய்த இடத்தில் இயற்கையாகவே ஒரு புத்து தோன்றி இன்றும் அது அழியாமல் இருக்கிறது. ஒரு வேப்ப மரமும் சில மூலிகை மரங்களும் அங்கே வளர்ந்துள்ளதையும் பார்க்கலாம் அந்த புத்தை சுற்றி. இந்த ஐயா அங்கே ஜீவசமாதி அடைஞ்சதுனால அந்த ஏரியாவில் ஃபுல்லாக இருக்கிற மரங்கள், காடுகள், மூலிகைகள் அனைத்திலும் ஐயாவோட ஜீவன் கலந்துருக்கிறதுனால அனைத்தும் மிக சிறந்த மூலிகைகளாக கருதப்படுகிறது. அதனால் அங்கே உள்ள மரங்களை யாராவது வெட்டினா அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை இறைவனால் கொடுக்கப்படுதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது அங்கே. அதனால் யாருக்காவது தொழில் சிறக்க வேண்டும், கல்வியில் சிறக்க வேண்டும், திருமணத்தடை நீங்க வேண்டும், வியாபாரம் பெருக வேண்டும், குழந்தை பேறு கிடைக்க வேண்டும், தீராத நோய்கள் தீர வேண்டும் என்பவர்கள், மன அமைதி வேண்டுபவர்கள் கண்டிப்பாக இந்த ஜீவசமாதியில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் செய்யலாம்ங்கிறது என்னோடய கருத்து. ஏன் நான் நான் அங்கே ஒரு நல்ல ஒரு உணர்வு எனக்கு கிடைத்தது, உணர முடிந்தது. குறிப்பாக அந்த பைரவர்கள். நான் எப்போதும் ஒரு இடத்துக்கு போனேன்னா திரும்ப உடனே இன்னொரு இட அதே இடத்துக்கு போக மாட்டேன். நேற்று லட்சுமண ஐயா ஜீவசமாதியிலேருந்து திரும்ப நான் பைக் நிறுத்தின இடத்துக்கு வந்துட்டு திரும்ப நான் ஈசிஆர் மெயின் ரோடுக்கு போய் அங்கே ஒரு அஞ்சு பாக்கெட் பிஸ்கட் வாங்கிட்டு திரும்ப போனேன். ஏன்னா அந்த பைரவர்களை கவனிப்பார் யாரும் இல்லை அங்கே ன்னு சொல்லிவிட்டு அங்கே போயிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் என்னால் முடிந்த உணவை கொடுத்துட்டு மிக அற்புதமான சந்தோஷமான ஒரு தருணம். அனுபவித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும், தெரியும். கண்டிப்பாக பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க போய் பார்க்க வேண்டிய இடங்களில் இந்த ஸ்ரீலஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு ஸ்ரீ லட்சுமண சுவாமி கோயில், அதாவது ஜீவசமாதி முக்கிய இடம் கண்டிப்பாக உண்டு. வாழ்க வளமுடன்.